மீண்டும் களப்பணியில் விஜய். கரூர் சம்பவத்திற்கு பிறகு எந்த நிகழ்ச்சியிலும் பங்கேற்காமல் இருந்து வந்த விஜய் தற்போது மீண்டும் தவெக கட்சி பணியை முடுக்கி விட்டிருக்காருன்னே சொல்லலாம். அதற்கான ஆயத்த பணியில் தற்போது அவர் இறங்கிட்டார். மாவட்ட செயலருக்கான அவசர அழைப்புக்கு விடுத்திருக்காங்க. விரைவில் சென்னையில் மாவட்ட செயலாளர்கள் அவசர ஆலோசனை கூட்டம் நடக்க போது இதில் விஜய் பங்கேற்று பேசுகிறார். ஏன்னா சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு மாதம், அஞ்சுலேருந்து ஆறு மாதம் தான் இருக்குது. ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் தேர்தல் வரலாம் என்ற ஒரு கணிப்பு இருக்குது. அதனால் ஐந்து ஐந்தரை மாதம் தான் இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ கட்சியை முன்னெடுக்க வேண்டிய பணியில் வந்து கட்சியில் இருக்க தோல்வி இருக்கிறது களைய வேண்டிய பணியில் வந்து விஜய் வந்து ஈடுபட்டிருக்காருன்னு சொல்லலாம். அந்த வகையில் தொண்டர்களை உற்சாகப்படுத்தும் வகையிலும் கட்சி பணியை வலுப்படுத்தும் வகையில் வந்து முழு வீச்சில் அவர் இறங்க போகிறாரு. இதற்கான பணிகள் தொடங்க போகுது. முதற்கட்டமாக ஏற்கனவே சொன்ன மாதிரி மாவட்ட செயலர் கூட்டம் பணியூரில் கட்சி அலுவலகத்தில் நடக்க போகுது. அதில் எல்லா விஷயங்களும் சொல்ல போகிறார். ரைட். இப்போ வந்து பிரச்சாரத்தை எந்த வகையில் முன்னெடுக்க போகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் கிட்டத்தட்ட வந்து பிரச்சாரத்தை வந்து பொதுக்கூட்ட வாயிலாக அதுதான் முன்னெடுக்க போகிறாங்க. அதாவது இப்போ வந்து ரோட் ஷோ கிடையாது, கண்டிப்பாக ரோட் ஷோ கிடையாது, மக்கள் சந்திப்பும் கிடையாது. பிரம்மாண்டமான ஒரு இடத்துல, அதாவது ஓப்பன் பிளேஸில், ஊருக்கு வெளிப்புறத்தில் ஒரு வெளிப்புற பிரம்மாண்டமான இடத்துல வந்து பொது வெளியில் வந்து பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கு விஜய் முடிவு செஞ்சுருக்காரு. அதுவும் குறிப்பிட்ட டைமிங்கில் தான் பண்ண போகிறாங்க. பகல் வேளையிலே மக்கள் டு மாலை வேளையில் முடிக்கிற மாதிரி தான் பொதுக்கூட்டங்கள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருது. இதுக்கான ஒரு வரையறை வந்து தயாரிக்கப்படுது. ஏன்னா தயாரிக்கப்பட்டு அந்த அந்தந்த எந்தெந்த மாவட்டங்கள் போகிறாங்களோ அந்தந்த போலீஸாரிடம் அனுமதி வாங்கணும். அதனால் முதல் கட்டமாக அதை செஞ்சு, ஏன்னா கரூர் சம்பவம் வழக்கு இருக்கிறதுனால எப்படி பண்ணுங்கிறத அவங்க போலீஸ்கிட்ட கண்டிப்பாக அனுமதி வாங்கி தான் ஆகணும், கோர்ட்லேயும் தெரிவிச்சு தான் ஆகணும். அதனால் கண்டிப்பாக இந்த முறை எந்த ஒரு தவறும் நடக்காத வகையில், அசம்பாவ சம்பவங்கள் எதுவும் நடக்காத வகையில் மக்கள் பொதுமக்களிடம் மத்தியில் உரையாற்றுவதற்கு விஜய் முடிவு செஞ்சிருக்காரு. அது பொதுக்கூட்டம் வாயிலாக மக்களை சந்திக்க வந்து அவர் முடிவு செஞ்சிருக்காரு. விஜய் எந்த வழியில் வந்தாலும் நாங்கள் சந்திக்க தயாருங்க மாதிரி தான் அவங்களுடைய ஆதரவாளர்களும் தொண்டர்களும் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய செயல்பாடுகள் பேச்சுக்களை வச்சு பார்க்கும்போது அது உறுதிப்படுத்தினே சொல்லலாம். ரைட். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பொதுக்கூட்டம் வாயிலாக விஜய் பிரச்சாரம் செய்கிற அதே நேரத்தில் கட்சியினுடைய சின்னங்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், என்ன சின்னம் வாங்க போகிறான்னு அது வந்து சொல்லியாச்சு. பிகில் சின்னத்தை தான் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. பிகில் இல்லாட்டால் எந்த சின்னம் கொடுத்தாலும் ஓகே தான். நம்ம பற்றி சின்னம் வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. மக்கள் எளிமையாக எந்த சின்னம் கொடுத்தாலும் மக்கள்கிட்ட போய் சென்றடைஞ்சிடும். அதனால் வந்து சின்னம் பிரச்சனை கிடையாது. அதில் முக்கியத்துவம் கொடுக்க அவசியம் கிடையாது. எது கொடுத்தாலும் வாங்கிடுவோம். ஏன்னா அதில் பிரச்சனை பண்ணி காலதாமதம் பண்ணி நாட்களை வந்து கடத்தண்டா அப்படிங்கிற மாதிரி விஜய் முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ அந்த சின்னத்தையும் வாங்கி கொண்டு பொதுக்கூட்டத்தில் அறிமுகம் செய்வதற்கான பணிகளையும் விஜய் தற்போது மேற்கொண்டு வராரு. விஜயுடைய அடுத்த கட்ட நகர்வு எந்த வகையை வெற்றி தரும், மக்கள் அந்த அவரை எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்வார்கள், தமிழக அரசியலில் அவர் எவ்வளவு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாருங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.